வணக்கம் அவர்களே. இந்த சின்ன பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே வந்து நாங்கள் ஒரு பெற்றோர் வந்தோ பெரியோரோ வந்து அறிவுரை சொன்னால் அதை கேட்டு நடக்கிறத விட நாங்கள் என்ன நடக்கிறோமோ அதை பார்த்து முன்மாதிரியாக நடக்கிறதான் வந்து சின்ன பிள்ளைகள்ன்ற அந்த பழக்கம். அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்கிறத விட நாங்கள் முன்மாதிரியாக நடந்து காட்டுறது தான் முக்கியம். ஏன்னு சொன்னால் பிள்ளை தானாயே அதை பார்த்து செய்து கொள்ளும். அறிவுரை வந்து சொன்னால் அது கேட்க மாட்டா, உண்மையில அது சுவர அது உண்மை இல்லை அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்த வீடியோவில் வர்ற பிள்ளையும் பாருங்க, அவனோட பாட்டி நடக்கிறத பார்த்து அப்படியே நடக்கும்.
பாட்டி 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 இங்க பாட்டி வராங்க. பாட்டி
ஆமா.
பாட்டி இந்த நொடிப்புக்கு தான் காய்ச்சல் காய்ச்சல் நொடிப்புக்கு. பாட்டி. ஓடிக்கொண்டிருந்தது பாட்டி. ஓடிக்கொண்டிருந்தது வாங்குது என்ன?
ஓகே, இதில் எங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், சின்ன பிள்ளைகள் வந்து எப்போவுமே எங்கள் அறிவுரைகளை கேட்குறத விட நாங்கள் எப்படி நடக்கிறோமோ அதைத்தான் அவர்கள் வந்து முன்மாதிரி எடுத்து கொள்கிறார்கள். அப்போ அதைத்தான் அவர்கள் பார்த்து கற்றுக்கொள்கிறார்கள். அப்போ நாங்கள் சரியாக நடந்து கொள்ளணும் அப்படின்றது வந்து இந்த வீடியோலேருந்து தெரியும். நன்றி.